நம்ம வனிதா அக்கான்னு சொன்னாலே ஒரு டெரர் மாதிரி எல்லாருக்குமே வந்து வனிதாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு வந்து ஒரு பயம் வரும். சில பேருக்கு வனிதாவா அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த வனிதா அக்காவே கண்கலங்கி கலங்கி வந்து நான் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு இன்டர்வியூலயே அவங்க ரொம்ப கண்கலங்கி பேசியிருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து அவங்க மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர்ன்னு சொல்லி ஒரு படத்தை வந்து இயக்கி நடிச்சிருக்காங்க. அந்த படத்துக்காக வந்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து அவங்களும் அவங்க பொண்ணு ஜோவிகா விஜயகுமாரும் வந்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல அந்த இன்டர்வியூ வந்து என்ன கேக்குறாருன்னா, ஜோவிகாவுக்கு நீங்க சாரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க வனிதா கிட்ட. அதுக்கு வனிதா என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து எங்க கிட்ட இருந்து சொத்து எல்லாத்தையுமே எங்க அப்பா புடுங்கிட்டாங்க. புடுங்கிட்டு நாங்க நடுத்தருவுல நின்னோம். இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லாம, ஒரு அடையாளம் கூட இல்லாம, ஒரு அட்ரஸே இல்லாம பல நாள் வந்து நாங்க ஹோட்டல்ல தங்கியிருக்கோம். இந்த டைம்ல எனக்கு 2, 3 வருஷமா வந்து பிக் பாஸ்ல இருந்து எனக்கு அந்த கலந்துக்கிறதுக்காக எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. பட் நான் வந்து நம்ம போயிட்டோம்னா நம்ம பசங்களை யார் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போகாமலே இருந்தேன். என் பொண்ணு, சின்ன பொண்ணு ஜெயா சொன்னா, அம்மா நம்ம வீடு இல்லாம நம்ம இங்க இருக்கோம். அங்க ஒரு பெரிய பிக் பாஸ் வீடு வந்து உன்னை வா வான்னு கூப்பிடுது. நீ அங்க போய் ஏதாவது ஜெயிச்சேன்னா நமக்கும் வீடு வாங்கிடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து என் குழந்தைங்களை வந்து வச்சுட்டேன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ்ல ஜெயிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்ததும், அது வந்து உடனே எல்லாம் அந்த அமௌண்ட் நமக்கு கைக்கு வராது. இன்னும் 3 மாசம் ஆகும். அது முடிஞ்சு அந்த படம் வந்துன்னு சொன்னோனே என் பொண்ணு வந்து அப்படியே வந்து பெட்ல போய் விழுந்தா. இனி நமக்கு வந்து கரண்ட் எல்லா பில்லும் நம்ம கட்டிடலாம், எல்லாம் கரெக்டா கட்டிடலாம் இல்லையா? நமக்கும் வந்து இனி வந்து நம்ம வந்து இனி எப்பவுமே பாவம் இல்லை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஏழை கிடையாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டேன். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப இமோஷனலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வனிதா அக்கா கண் கலங்குறாங்க. யாரெல்லாம் வந்து வனிதா அக்காவை பிடிக்கும், இவங்க வந்து தனியா இருந்துட்டு இவ்வளவு போல்டா அவங்க பசங்களை வந்து தைரியமா வளர்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.